வாக்களிப்போம், வாக்களிப்போம், மனசாட்சிப்படி வாக்களிப்போம். நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல.
வாக்காளர் மக்களாட்சியின் மீது நாம் நம்முடைய நலன் கருதும் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தலையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலுமின்றி வாக்களிப்போம் என்றும் உறுதிமொழி கூறுகிறோம்.
இந்திய ஜனநாயகத்தின் அடித்தளம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், ஜனநாயகம் காக்க வாக்களிப்போம். உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு நேர்மை கதவை திறக்கும் சீட்டு. வாக்களிப்போம், வாக்களிப்போம், லட்சியத்தோடு வாக்களிப்போம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், மனசாட்சிப்படி வாக்களிப்போம். நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல.
மூவ் பண்ணு.
தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. எனது இந்தியா எனது வாக்கு. குடிமக்களே இந்திய ஜனநாயகத்தின் அடித்தளம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், ஜனநாயகம் காக்க வாக்களிப்போம். உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு நேர்மை கதவை திறக்கும் சீட்டு. வாக்களிப்போம், வாக்களிப்போம், லட்சியத்தோடு வாக்களிப்போம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், மனசாட்சிப்படி வாக்களிப்போம். நமது ஓட்டு சீட்டு. வாக்களிப்போம், வாக்களிப்போம், லட்சியத்தோடு வாக்களிப்போம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், மனசாட்சிப்படி வாக்களிப்போம். நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல. இந்திய தேர்தல் ஆணையம் பதினாறாவது தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. எனது இந்தியா எனது வாக்கு. குடிமக்களே இந்திய ஜனநாயகத்தின் அடித்தளம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், ஜனநாயகம் காக்க வாக்களிப்போம். உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு நேர்மை கதவை திறக்கும் சீட்டு. வாக்களிப்போம், வாக்களிப்போம், லட்சியத்தோடு வாக்களிப்போம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், மனசாட்சிப்படி வாக்களிப்போம். நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல. இந்திய தேர்தல் ஆணையம் பதினாறாவது தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. எனது எனது இந்தியா எனது வாக்கு. இந்திய தேர்தல் ஆணையம் பதினாறாவது தேசிய விழிப்புணர்வு பேரணி. இந்தியா எனது இந்தியா எனது வாக்கு. குடிமக்களே இந்திய ஜனநாயகத்தின் அடித்தளம்.
வாக்களிப்போம், வாக்களிப்போம், ஜனநாயகம் காக்க வாக்களிப்போம். உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, நேர்மை கதவை திறக்கும் சீட்டு. வாக்களிப்போம், வாக்களிப்போம், லட்சியத்தோடு வாக்களிப்போம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், மனசாட்சிப்படி வாக்களிப்போம். நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல. இந்திய தேர்தல் ஆணையம் பதினாறாவது தேசிய ஜனநாயகத்தின் அடித்தளம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், ஜனநாயகம் காக்க வாக்களிப்போம். உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, நேர்மை கதவை திறக்கும் சீட்டு. வாக்களிப்போம், வாக்களிப்போம், லட்சியத்தோடு வாக்களிப்போம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், மனசாட்சிப்படி வாக்களிப்போம். நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல. எனது இந்தியா, எனது வாக்கு. குடிமக்களே இந்திய ஜனநாயகத்தின் அடித்தளம். ஜனநாயகம் காக்க வாக்களிப்போம். உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, நேர்மை கதவை திறக்கும் சீட்டு. வாக்களிப்போம், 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 மனசாட்சிப்படி வாக்களிப்போம். நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல. இந்திய தேர்தல் ஆணையம் பதினாறாவது தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. எனது இந்தியா, எனது வாக்கு. குடிமக்களே இந்திய ஜனநாயகத்தின் அடித்தளம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், ஜனநாயகம் காக்க வாக்களிப்போம். உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, நேர்மை கதவை திறக்கும் சீட்டு. வாக்களிப்போம், வாக்களிப்போம், லட்சியத்தோடு வாக்களிப்போம், மனசாட்சிப்படி வாக்களிப்போம். நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல. இந்திய தேர்தல் ஆணையம் பதினாறாவது தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. எனது இந்தியா, எனது வாக்கு. குடிமக்களே இந்திய ஜனநாயகத்தின் அடித்தளம். வாக்களிப்போம். நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல. இந்திய தேர்தல் ஆணையம் பதினாறாவது தேசிய வாக்காளர் பேரணி. எனது இந்தியா, எனது வாக்கு. குடிமக்களே இந்திய ஜனநாயக நேர்மை கதவை திறக்கும் சீட்டு. வாக்களிப்போம், வாக்களிப்போம், லட்சியத்தோடு வாக்களிப்போம், ஜனநாயகம் காக்க வாக்களிப்போம். உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, நேர்மை கதவை திறக்கும் சீட்டு. வாக்களிப்போம், வாக்களிப்போம், லட்சியத்தோடு வாக்களிப்போம். தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. எனது இந்தியா, எனது வாக்கு. குடிமக்களே இந்திய ஜனநாயகத்தின் அடித்தளம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், ஜனநாயகம் வாக்களிப்போம், லட்சியத்தோடு வாக்களிப்போம்.
வாங்க வாங்க சார், வாங்க
வாக்களிப்போம், வாக்களிப்போம், மனசாட்சிப்படி வாக்களிப்போம். நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல.
வாங்க வாங்க சார்.
இந்திய தேர்தல் ஆணையம் பதினாறாவது தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி.
எனது இந்தியா எனது ஓட்டு நேர்மை கதவை திறக்கும் சீட்டு. வாக்களிப்போம், வாக்களிப்போம், லட்சியத்தோடு வாக்களிப்போம், வாக்களிப்போம், வாக்களிப்போம். தேர்தல் ஆணையம் பதினாறாவது தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. எனது இந்தியா எனது வாக்கு. குடிமக்களே ஜனநாயகத்தின் அடித்தளம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், ஜனநாயகம் காக்க வாக்களிப்போம். உங்கள் கதவை திறக்கும் சீட்டு. வாக்களிப்போம், வாக்களிப்போம், லட்சியத்தோடு வாக்களிப்போம், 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 மனசாட்சிப்படி வாக்களிப்போம். நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல. இந்திய தேர்தல் ஆணையம் பதினாறாவது தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. எனது இந்தியா எனது வாக்கு. குடிமக்களே இந்திய ஜனநாயகத்தில் வாக்களிப்போம், லட்சியத்தோடு வாக்களிப்போம், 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 மனசாட்சிப்படி வாக்களிப்போம். நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல. இந்திய தேர்தல் ஆணையம் பதினாறாவது தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. எனது இந்தியா எனது வாக்கு. குடிமக்களே இந்திய ஜனநாயகத்தின் அடித்தளமும். வாக்களிப்போம், வாக்களிப்போம், ஜனநாயகம் காக்க வாக்களிப்போம். உங்கள் ஓட்டு உங்கள் ஓட்டு நேர்மை கதவை திறக்கும் சீட்டு. வாக்களிப்போம், வாக்களிப்போம், லட்சியத்தோடு வாக்களிப்போம், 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 மனசாட்சிப்படி வாக்களிப்போம். நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல. இந்திய தேர்தல் ஆணையம் பதினாறாவது தேசிய வாக்காளர் வாக்களிப்போம், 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 மனசாட்சிப்படி வாக்களிப்போம். நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல. இந்திய தேர்தல் ஆணையம் பதினாறாவது தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. எனது இந்தியா எனது வாக்கு. குடிமக்களே இந்திய ஜனநாயகத்தின் அடித்தளம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், ஜனநாயகம் காக்க வாக்களிப்போம். உங்கள் ஓட்டு உங்கள் ஓட்டு நேர்மை கதவை திறக்கும் சீட்டு. வாக்களிப்போம், வாக்களிப்போம், லட்சியத்தோடு வாக்களிப்போம், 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 மனசாட்சிப்படி வாக்களிப்போம். நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல. இந்திய தேர்தல் ஆணையம் பதினாறாவது தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. எனது இந்தியா எனது வாக்கு. குடிமக்களே இந்திய ஜனநாயகத்தின் அடித்தளம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், கதவை திறக்கும் சீட்டு. வாக்களிப்போம், வாக்களிப்போம், ஜனநாயகம் காக்க வாக்களிப்போம். உங்கள் ஓட்டு உங்கள் ஓட்டு நேர்மை கதவை திறக்கும் சீட்டு. வாக்களிப்போம், வாக்களிப்போம், லட்சியத்தோடு வாக்களிப்போம், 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 மனசாட்சிப்படி வாக்களிப்போம். நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல. இந்திய தேர்தல் ஆணையம் பதினாறாவது தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. எனது இந்தியா எனது வாக்கு. குடிமக்களே நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல.
இந்திய தேர்தல் ஆணையம் பதினாறாவது தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. எனது இந்தியா எனது வாக்கு. குடிமக்களே இந்திய ஜனநாயகத்தின் அடித்தளம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், ஜனநாயகம் காக்க வாக்களிப்போம். உங்கள் ஓட்டு உங்கள் ஓட்டு நேர்மை கதவை திறக்கும் சீட்டு. வாக்களிப்போம், வாக்களிப்போம், லட்சியத்தோடு வாக்களிப்போம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், மனசாட்சிப்படி வாக்களிப்போம். நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல. இந்திய தேர்தல் ஆணையம் பதினாறாவது தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. எனது இந்தியா எனது வாக்கு. குடிமக்களே இந்திய ஜனநாயக பேரணி. எனது இந்தியா எனது வாக்கு. குடிமக்களே இந்திய ஜனநாயகத்தின் அடித்தளம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், ஜனநாயகம் காக்க வாக்களிப்போம். உங்கள் ஓட்டு உங்கள் ஓட்டு நேர்மை கதவை திறக்கும் சீட்டு. வாக்களிப்போம், வாக்களிப்போம், ஜனநாயகம் காக்க வாக்களிப்போம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், மனசாட்சிப்படி வாக்களிப்போம். நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல. இந்திய தேர்தல் ஆணையம் பதினாறாவது தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. எனது இந்தியா எனது வாக்கு. குடிமக்களே இந்திய ஜனநாயகத்தில் அடித்தளம். வாக்களிப்போம், வாக்களிப்போம், ஜனநாயகம் காக்க வாக்களிப்போம். உங்கள் ஓட்டு உங்கள் ஓட்டு நேர்மை கதவை திறக்கும் சீட்டு. வாக்களிப்போம், வாக்களிப்போம், லட்சியத்தோடு வாக்களிப்போம்.
மேடம் மேடம் இங்கிட்டு வாங்க மேடம், இங்கிட்டு வாங்க மேடம்.
எங்களுக்கு ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கோ. அப்படியே நில்லுப்பா, அப்படியே நில்லு. அடுத்து வாப்பா.
முதல் பரிசு ஓவிய போட்டி.
கொடுப்பா. அந்த பேரை first prize.
Okay.
Iniya first prize. Iniya first prize. Dinesh ஓவியம் முதல் பரிசு.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
நெக்ஸ்ட் ரெண்டாவது பிரைஸ்.
போட்டோ கொடுங்க. நல்லா வாங்கிக்கோ.
ஓவிய போட்டி வீரகுமார். வீரகுமார் ஓவிய போட்டி. சந்தோஷ்.
நீ மாற்றி போட்டோ பிடிச்சிருக்கீங்க. அனிஷா அனிஷா வாங்கி வாயா.
செல்வேந்தர். செல்வேந்தர்.
வாங்கிட்டியாப்பா?
நீங்க வெளில போய்
கொடுப்பா. ஒரு நிமிஷம் மேடம், ஒரு ஒரு பொண்ணு ஓ, அப்படியே குரூப் போட்டோ எடுத்துக்கலாம் மேடம். ஒரு நிமிஷம் வாங்க. வாங்க கண்ணுல எல்லாம்.
இப்ப ரெண்டாவது பிரைஸ் சிஸ்வானா.
ஓகே.
சிஸ்வானா. ஓகே, அவங்க குரூப்.
உங்கள் கை வருது.
கட்டுரை போட்டி காவியம்.
நீங்கள் அப்படியே
ஓகே.
Bhavani first second prize. Ram Ramzan Kani. Ramadharshini. Kannika third prize. கட்டுரை போட்டி ஓவிய போட்டி வாங்கி வச்சுக்கோங்க. ஆஃபீஸ் கொண்டு போய் கொடுத்துருங்க. யாரோ ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது பிரைஸ் ஆள் இல்லைனாலும் நீங்கள் வாங்கி உங்கள் கிளாஸில் போட்டுருங்க. மகாலட்சுமி, சேசுரா, ஷர்மிளா.
ஆ இருக்கு. எல்லாரும் வந்துட்டாங்களா?